தில்லை என்ற பழமையான ஊரில் நடனமாடும் திருவடியால் எல்லா உயிர்களிடத்தும் இடைவிடாமல் ஆடுகின்ற இறைவன் மண்ணுலகம், சொர்க்கம், தேவலோகமாகிய இடத்தே உள்ள உயிர்கள் பக்குவம் அடைவதற்கான கல்வியை தந்து பின்பு திருவடிக்கண் சேரும் பக்குவம் வந்தவுடன் அந்த அறிவை அழித்து அறியாமை இருளையும் போக்கி அவர்கள் உள்ளத்தில் இடமாக கொண்டிருக்கும் அந்த கொள்கை மிகப்பெரிய. மகேந்திர மலையில் ஆகமங்களை உலகிற்கு அளித்தது உன் திரு அடி அருளாலேதானே நடந்தது என்கிறார் மாணிக்கவாசகர். தில்லை மூதூராடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனாகி எண்ணில் பல்குணம் எழில்வர விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகமும் துண்ணிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடைய இருளை ஏறத் தொடர்ந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதூர குடியார் கொண்ட கொள்கையும் சிறப்பும் மண்ணும் மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமும் தோற்றுவித்து அருளியும். ஏதும் வேண்டாம், உன் திருவடியே போதும்.